எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் மன அழுத்தம் மற்றும் அது நீங்கிறதுக்கான வழிமுறைகள். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மன அழுத்தம். மன அழுத்தம்னா என்னங்க? இந்த வார்த்தையை நமக்கு மன அழுத்தம்னா என்னன்றதை ஈஸியா கொடுத்துரும். ஒரு பிரச்சனை நம்மள ரொம்ப அழுத்திட்டே இருக்கு அப்படின்னா அதுதான் மனதுல நமக்கு பாரமா இருக்கும். அந்த மாதிரி பாரமா எது இருக்கோ அதுதான் மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. நம்ம அதை பத்தியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஓயாம அதை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிறது, இது பேர் தான் நம்ம மன அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல ரொம்ப ஈஸியா stress அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களால எந்த வேலையுமே சக்சஸா பண்ண முடியாதுங்க. ஒரு வெளியே தெரியாத வலி உங்க உடம்புக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சொல்ல துடிச்சா கூட சொல்ல விடாம ஒரு தடுக்குகின்ற தயக்கம். ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு தயக்கம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். எந்த செயலும் செய்ய விடாம எப்பயுமே சோர்ந்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மன உளைச்சல், இதெல்லாம் தான் இந்த மன அழுத்தத்துக்கு முக்கியமான அறிகுறிகள். உங்களுக்கு எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ்லாம் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே உங்களை பத்தி நீங்க கவனிக்க ஆரம்பிக்கணும். வாழ்வியோட போக்கு பாத்தீங்கன்னா அது பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. எப்ப போயிட்டு இருக்க தண்ணியோட ஃப்ளோ ஒரு நிமிஷம் நிக்குதோ அப்பதான் நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. நம்மளோட வாழ்க்கையில என்னென்ன நடக்குதுன்றது அந்த தாக்குதல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வலியும் ஏற்படுத்தாம ஒரு தாக்குதலும் ஏற்படுத்தாம நீர்ப்போக்கு மாதிரி போயிட்டே இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா அந்த போகக்கூடிய அந்த தாக்குதல்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட வலியையும் வருத்தத்தையும் கொடுக்கும்போது அது உங்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்குது. இந்த மாதிரி டைம்ல தான் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடி போயிடுறாங்க. ஒரு விஷயம் நீங்க செய்யும் போது நீங்க எதிர்பாராத நெகட்டிவா அதோட விளைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது கூட உங்களுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாக்கிடும். எதிர்பாராம எதிர்விளைவுகள் ஏற்படுத்தும் போதுதான் மன அழுத்தத்துக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆட்படுறாங்க. சில மன அழுத்தத்துக்கு சிகிச்சை தேவைப்பட்டதுனாவே நம்ம சிகிச்சை செஞ்சுக்கிட்டே அதை தீர்வு காணலாம். ஆனா நம்மளோட அன்றாட வாழ்வில நடக்கக்கூடிய சம்பவத்தால அதுல ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தால சரி செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுக்கு முக்கியமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நம்மளுடைய அன்றாடம் நடக்கக்கூடிய சம்பவங்களால ஏகப்பட்ட தாக்கங்கள் ஏற்படாத அளவுக்கு நம்மளோட வாழ்க்கைய நம்ம மாத்தி அமைச்சுக்கணும். இப்படி மாத்தி அமைக்கும் போது இந்த சம்பவமே எதுவுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. பாதிப்பை பெருமளவு நீங்க ஏற்படுத்தாத போது மன உளைச்சலும் வராது, மன அழுத்தமும் வராது. இப்படிதான் நம்மளோட சூழ்நிலைய நம்ம நமக்கு ஏத்த மாதிரி அனுசரிச்சு நம்ம போகும்போது மன அழுத்தத்துல இருந்து ஈஸியா நம்மளால விடுபட்டுற முடியுங்க.
சில டைம்ல பார்த்தீங்கன்னா, இனம் புரியாத சில காரணத்தாலேயே மனசோர்வு கூட ஏற்படும். எப்ப இந்த மனசோர்வு ஏற்படுதோ, அதை நம்ம சரியா கையாளாகாம விட்டுட்டோம் அப்படின்னா, அது மன அழுத்தத்துல தான் கொண்டு போய் விட்டுரும். ஆனா மன அழுத்தத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில சில காரணங்கள்லாம் கண்டிப்பா இருக்குங்க. ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு தீர்வு காண முடியல, இல்ல தீர்வு கண்டும் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படின்னா, இந்த மாதிரி விஷயமே உங்களுக்கு மன அழுத்தத்துக்கு ஆக்கிடும். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, மன அழுத்தம் இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு சில ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணணும். வாங்க பார்க்கலாம் என்னென்ன மெத்தட் உங்களை மன அழுத்தத்திலேருந்து நீங்கக்கூடிய ஈஸியான வழிமுறைகள் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், ஆழ்ந்த சுவாசம். ஆழ்ந்த சுவாசம் இந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, யோகா கிளாஸ் போறவங்க, இல்லாட்டினா வந்துட்டு வேற ஏதாவது எக்ஸசைஸ் பண்றவங்க தான் யூஸ் பண்றாங்க. அதுவும் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா யூரோப்பியன்ஸ் அந்த மாதிரி மேலை நாடுகள்ல தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட இதுல நம்ம எப்ப இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா, கிளாஸஸ் போகும்போது தான் ஆரம்பிக்கிறோம். ஜெனரலா யாருமே ஆழ்ந்த சுவாசம் பண்றது கிடையாது. ஆழ்ந்த சுவாசம் பண்றதால என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ரத்தத்துல இருக்கிற பிராணவாயு, அதாவது ஆக்சிஜனோட அளவு அதிகரிக்கும். இது அளவு அதிகரிக்கும் போது நம்மளோட தசைகள் வந்து தளர்வு நிலைக்கு அடையும். இப்படி நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மனசு வந்து பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகி இயல்பு நிலைக்கு அடையும். இதுதாங்க இதோட கான்செப்ட். உங்களோட அடி வயித்துல கையை லேசா அழுத்திக்கிட்டு நீங்க ஆழ்ந்து சுவாசிக்கும் போது உங்களோட வயிறோட சுவாசம் எப்படி உள்ள போகுது, வெளியில வர்றது அப்படின்றது கண்கூடாவே நீங்க உணர முடியும். கொஞ்ச நேரம் நீங்க அது மாதிரி ஆழ்ந்த சுவாசம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட உடம்பும் சரி மனமும் சரி தளர்வு நிலை அடைஞ்சு உங்க மனதுக்குள்ள ஒரு சாந்த நிலை உருவாகும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் முதல் விஷயம், மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய எளிய மெத்தட். ரெண்டாவது மெத்தட், காட்சிப்படுத்துங்கள். ரெண்டாவது வழிமுறை காட்சிப்படுத்துங்கள் அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தால மன அழுத்தமும் பதட்டமும் வந்துகிட்டு போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அதை நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க மனசுக்குள்ளேயே ஒரு விஷயத்த நீங்க அசை போட்டு பாருங்க. எப்படி போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. சப்போஸ் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கும்போது நீங்க ஒரு ஷவர்ல நிக்கிறது போலவும், உங்களை சுத்தி நிறைய பூ இருக்கிற மாதிரியும் அப்படின்ற மாதிரிலாம் சின்ன ஒரு நேச்சுரல் விஷயத்த நீங்களா வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு கண்ணை மூடிட்டு பாருங்க. அப்படி பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துல நீங்களே அந்த லொக்கேஷனுக்கு போன மாதிரி ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி தாங்க ஈஸியா வந்து ஒரு விஷயத்த நீங்க கற்பனை காட்சிப்படுத்தும் போது அந்த விஷயத்துல இருந்து உங்களோட ஆழ்மனதுல இருக்கிற மன அழுத்தத்துல இருந்து ஈஸியா வெளிக்கொண்டு வர முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயம், உங்க குழந்தை சின்ன குழந்தையா இருக்கு, அது ஓடி வந்து உங்ககிட்ட வாரி அணைச்சு உங்க மேலே ஏறுது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்க உங்களுக்கு பாசிட்டிவா நடந்த விஷயத்த காட்சிப்படுத்த ஆரம்பிங்க. இப்படி நீங்க கனவா வந்து காட்சிப்படுத்தும் போது கண்டிப்பா உங்களோட மன அழுத்தத்தோட லெவல் குறையும்.
மூணாவது விஷயம் என்னன்னா, நம்மளோட விரல்ல அழுத்தம் கொடுக்கறது. மன அழுத்தம் தீரத்துக்குன்னு சில இடத்துல நம்ம விரலால அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளோட உணர்வு வந்து தளர்வு நிலை ஈஸியா அடையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உங்களோட உள்ளங்கையில மத்த கையோட கட்டை விரல் அதை எடுத்து நீங்க தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மன அழுத்தம் கொஞ்ச நேரத்துல காணாமே போயிடும். சப்போஸ் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றீங்க, ஆஃபீஸ்ல திடீர்னு யார் மேலேயோ கோவப்பட்டீங்க, அதனால உங்களுக்கு பயங்கர stress வந்துருச்சுன்னா உங்க உள்ளங்கையை மற்ற கையோட கட்டை விரலால அழுத்தி ஒத்தடம் கொடுக்குற மாதிரி தொடர்ந்து அழுத்தி அழுத்தி ரிலீஸ் பண்ணி விடுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். இது எல்லாமே முடியவே இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனா அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நான் விடுபடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. ஸ்மைல், புன்னகை பண்ணுங்க. இந்த புன்னகையோட சக்தியே அபாரங்க. இந்த புன்னகைன்றது போலியான புன்னகையாக இருந்தாலும் சரி, உண்மையான புன்னகையா இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு உண்மையோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நரம்புகள்ல தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமா இந்த அதிர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா முகத்துலயும் முகத்துல உள்ள தசை மூலியமா நமக்கு மூளைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கும்போது உங்களோட புன்னகையோட சக்தி உங்களுக்கு 10 மடங்கு பரவசமா ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா புன்னகைச்சு பாருங்க. இந்த புன்னகைக்கு மாதிரி வேற எந்த விஷயமுமே மன அழுத்தத்துக்கு தேவையான மருந்து எதுவுமே கிடையாதுங்க. புன்னகை தான் ரொம்ப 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 முக்கியமான ஈஸியானது, மன அழுத்தம் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இது இல்லாம இன்னொன்னு, கடைவாய் ஒரு ரகசியம். கடைவாய் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப மனசுல வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, பல்லெல்லாம் அப்படியே நல்லா இறுக்க கடிச்சு, பல்ல இறுக்க கடிச்சிட்டு காதுக்கு கீழே சுட்டு விரலால அழுத்திக்கிட்டு நீளமா மூச்சரிக்கிறதும் வாயை திறந்தபடி கொஞ்சம் காற்றை உள்ள இழுத்து உள்ள விடுறதும் பண்ணிட்டு இருக்கணும். இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா யோகா பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்க கடைவாய் அளவுக்கு பண்ணிட்டு மூச்சை நல்லா நீட்டி இழுத்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, உங்க மனதுல கொஞ்ச நேரத்துல நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களோ, என்ன அது கஷ்டமா உங்களுக்கு அழுத்திட்டு இருந்துச்சோ அந்த விஷயம் காணாமவே போயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா மனம் சொல்ற மந்திரம். நம்ம நாமே நம்ம வந்து உற்சாகப்படுத்திக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சில முக்கியமான லைன்ஸ், வாசகங்களை நம்ம மனதுக்குள்ள உருவாக்கிக்கணுங்க. நான் இப்ப நீங்க வெளிநாட்டுலலாம் பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துலயே அவங்களுக்குள்ளேயே அவங்க எழுதி வச்சிருப்பாங்க, நான் தான் ஸ்மார்ட், என்னாலதான் எல்லா வேலையும் பண்ண முடியும், என்ன போல ஒரு நல்ல ஆள் உலகத்திலே பார்த்திருக்க முடியாது, கண்டிப்பா இன்னைக்கு என்னால அச்சீவ் பண்ண முடியும், இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் எனக்கு நல்லதுக்கு தான் நடக்குது, எனக்கு வந்துட்டு ஏகப்பட்ட சக்தி இருக்கு, அந்த சக்தியை நான் நல்லா பாசிட்டிவா யூஸ் பண்ணுவேன், இப்படி ஏகப்பட்ட மோட்டிவேஷன் டயலாக அவங்கள சுத்தி அவங்க எழுதி வச்சிருப்பாங்கங்க. இது மனதுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திர வார்த்தைகள்.
இதே தான் நம்மளும் நம்மளை சுத்தி நம்ம மனதுக்குள்ள அப்ப அப்ப 10ல இருந்து 15 தடவை சொல்லும்போது எதிர்பார்த்ததுக்கு மேல நம்ம மனதுக்குள்ள மாற்றங்கள் தெரியுங்க. ஒரு பிரச்சனையை நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனதுக்குள்ளேயே இன்னைக்கு இந்த பிரச்சனை எனக்கு பெரிய அளவுல பலுவா கொடுக்காது, என்னோட ஆஃபீஸ் வேலையை என்னால ஈஸியா பண்ண முடியும், இன்னைக்கு இயர் எண்டு க்ளோசிங் இருக்கு, எனக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு, தூக்கம் கூட வரமாட்டேதுங்க அப்படின்னு சொல்றவங்களா நீங்க கண்டிப்பா மனம் சொல்லும் மந்திரத்தை ஃபாலோ பண்ணுங்க. என்னால எல்லாம் செய்ய முடியும், இந்த உலகத்துல நடக்கிறது எல்லாமே என்னோட நன்மைக்காக தான் நடக்குது, என்னால கண்டிப்பா ஸ்மார்ட்டா ஆக்டிவேட் பண்ண முடியும், என்னால இந்த விஷயத்தை டைம்குள்ள முடிக்க முடியும். இந்த மாதிரி மந்திரங்களை உங்களுக்குள்ளேயே திரும்ப திரும்ப நீங்க சொல்லிக்கோங்க. இப்படி சொல்லும் போது ஒரு எதிர்பார்த்த stress லெவல் வர்ற டைம்ல உங்களுக்கு அந்த stress லெவல் காணாமையே போயிடுங்க. இது மேலை நாடுகள்ல ரெகுலராகவே நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அடுத்தது என்னங்க, இந்த மன அழுத்தம்ன்றது உங்களுக்கு காணாமையே போயிடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய இரக்க சுபாவம், தன்னிரக்கத்தை விட்டு அதை விட்டு வெளியே வர முடியாம ரொம்ப தவிக்கிறாங்க. இப்ப வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்துச்சு, மத்தவங்களுக்கெல்லாம் நடக்கலையே, இத்தனைக்கும் வந்து ஒரு சின்ன வயசுல இப்படி தவறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன் எனக்கு நடந்துச்சு, மத்தவங்களுக்கெல்லாம் இல்லாத விஷயம் எனக்கு மட்டும் ஏன் நடந்துச்சு, நான் மட்டும் இவ்ளோ பாவம் பண்ணியிருக்கேனா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும், கடவுள் ஏன் என்ன மட்டும் இவ்ளோ சோதிக்கணும், இந்த மாதிரி தனக்கு தானே மன அழுத்தத்துல இருக்கும்போது தன்னோட மேலேயே இரக்கம் வந்து அதை தாங்க முடியாம நிறைய பேர் வந்து தவிச்சிட்டு இருக்காங்கங்க. இந்த மாதிரி டைம்ல இப்படி ஒரு நீங்க ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈஸியா ஒரு வழி இருக்குங்க. நீங்க என்ன விஷயம் உங்களுக்கு பெரிய மன அழுத்தம் கொடுத்துச்சோ அந்த விஷயத்த நீங்க ஜஸ்ட் வந்து லைன் அப் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த விஷயம் எனக்கு நடந்ததால, சப்போஸ் ஒரு துக்க நிகழ்ச்சி நம்ம வீட்டுல நடந்திருக்குன்னு வச்சுங்களேன், நம்மளை மீறி கை மீறி போற விஷயம்தான் துக்க நிகழ்ச்சி. அந்த துக்க நிகழ்ச்சி நடக்கும்போது அதோட விஷயமா நமக்கு மன அழுத்தம் ஏற்பட ஆரம்பிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா, அதோட விளைவுகள்லாம் என்ன, இந்த துக்கம் நடந்ததால உங்களுக்கு என்ன என்ன விளைவுகள்லாம் ஏற்பட்டுச்சு, அதை எப்படி கையாள முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, இதுக்காக நீங்க என்னென்ன நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கீங்க, இப்படி நீங்களே வந்து உங்களை பத்தி அசஸ் பண்ணி ஒரு பேப்பர்ல நீங்க எழுதிக்கிட்டே வாங்க. இப்படி எழுதிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியும் எந்த இடத்துல நம்ம இருக்கோம், நம்ம அதோட விளைவுகள் எல்லாம் கரெக்டா வந்துட்டு கையாண்டோமா, இல்ல அதுக்கு ஏதாவது நடவடிக்கை தான் எடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு புதிய தெளிவு பிறக்கும். எதையோ இழந்ததை பத்தி நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி எழுதி பார்க்கும்போது மன அழுத்தத்திலிருந்து ஈஸியா உங்களால விடுபட முடியுங்க. கண்டிப்பா இந்த ஒரு சக்தியையும் யூஸ் பண்ணி பாருங்க. தெளிவா எழுதி பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளோட அடுத்த தீர்வு என்ன, நம்மளோட அடுத்த அடி என்ன அப்படின்றது நம்மளுக்கு எளிதாக வந்து தெரியும்.
ஈவன் வந்து நீங்க ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது ஒரு மொபைல் ஃபோனை தொலைச்சிட்டீங்களோ, இல்ல பணத்தை தொலைச்சிட்டீங்களோ, இதனால ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு மனசோர்வாகி மன அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா கூட ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அதை பத்தி யோசிச்சு பார்த்து அதோட விளைவுகள் என்ன, தொலைச்சதால என்னென்ன நடந்துச்சு, அதை தொலைக்கிறதால என்னென்ன செஞ்சிருந்திருக்கணும், வழிமுறைகள்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க தீர்வை நோக்கி எழுதும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க மனதுக்குள்ளேயே ஒரு மனநிறைவை நீங்க பார்க்க முடியும். தடாலடியா இந்த விஷயம் உங்களை மனதை விட்டு நீங்கி போகுங்க. அந்த அளவு ஸ்ட்ரெஸ் லெவல் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, காஃபி குடிக்கிறது நிறுத்தணுங்க. இது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயம் மாதிரி தான் இருக்கும் பழகணும் உங்களுக்கு. காலையில மாலையில 2 வேளையும் நீங்க காஃபி குடிச்சிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கலேன், கண்டிப்பா மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நேரங்கள்ல காஃபி குடிக்காதீங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறும் தண்ணி குடிங்க. அப்படி இல்லைன்னா ஜூஸை குடிங்க. தண்ணியோ இல்ல ஜூஸோ குடுக்கும்போது அதோட உள்ள போயிட்டு அது உள்ளேருந்து கிரியேட் பண்றது பாத்தீங்கன்னா நமக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய விஷயம்தான் உணர்வு மூலியமா அதிகமா கிடைக்கும். அதுவும் காஃபி குடிக்கும் போது பாத்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு நெகட்டிவாகவும் கொண்டு வரும். ஸோ பெட்டர் தண்ணி, அப்படி இல்லைன்னா ஜூஸ் கிடைக்கிற ஆப்ஷன் இருக்குன்னா ஜூஸ் குடிங்க. கண்டிப்பா இந்த விஷயம் உங்களோட மன அழுத்தத்தை குறைக்கும். எல்லாரையுமே நம்மளால வாழ்க்கையில திருப்திப்படுத்த முடியாதுங்க. ஒரு சில விஷயம் நம்மளால சில விஷயம் கஷ்டம் கொடுத்துட்டு தான் வரும். 10 பேரை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா 8 பேரை தான் பண்ண முடியும். 2 பேர் நமக்கு ஆப்போசிட்டா தான் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா விஷயத்துலயுமே நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்ல விஷயமா மாத்த முடியாதுங்க. நமக்கு தேவையில்லாத விஷயங்களும் நம்ம எதிர்நோக்கி தான் ஆகணும். சில விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது மற்றவங்களை திருப்திப்படுத்தும் போது நமக்கு கண்டிப்பா நெகட்டிவ் விஷயமும் கண்டிப்பா வருங்க. அதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டு கிடைச்சிருக்க 8 நல்ல விஷயத்தை நோக்கி மற்றவங்கள்ட்ட சிரிச்ச முகத்தோடு போகும்போது நம்மளோட எந்த பாரமும் மன அழுத்தத்தை கொடுக்காது. விரும்பாத விஷயத்தை தூக்கி போட்டுட்டும் விரும்புற விஷயத்தையே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி செய்யும் போதும் நமக்கு ரொம்ப நல்ல விஷயமா நடக்குங்க. இது இல்லாம சில பேர் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல மத்தவங்களோட வேலையை தாங்க நிறைய வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. தன்னோட வேலையை தவிர மத்தவங்கள வேலையை வந்து உங்களுக்கு அதிக பலு கொடுக்க ஆரம்பிக்கும். அதுல நல்ல பேரும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸும் கிடையாது. இந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட மேலதிகாரி உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து செய்ய சொல்லிட்டு இருக்காங்கன்னா உங்களால முடிஞ்ச விஷயத்தை தாங்க நீங்க எடுத்துக்கணும். மற்ற விஷயத்த நாசுக்கா மறுத்துடணும். உங்களால மறுத்து சொல்ல முடியல அப்படின்னா சொல்லக்கூடிய விஷயமா கரெக்டா என்னால இது முடியாது, இந்த நேரத்துக்குள்ள என்னால முடியாது, ஏன்னா நான் இந்த இந்த வேலையை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், என்னால இதை பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா வேலையை செய்ய முடியாது அப்படின்னு நாசுக்கா மறுத்து சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி எப்பயுமே நல்ல மனிதர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பா கெட்ட மக்களும் தீய எண்ணங்களுடைய மக்களும் கண்டிப்பா இருந்துட்டு தான் இருப்பாங்க.
இந்த தீய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தீய பழக்கமுள்ளவர்கள் ஒருத்தர் இருந்தா கூட, உங்கள சுத்தி இருக்கிற 9 நல்ல பேர் இருந்தா கூட, ஒருத்தர் இருக்கிற தீய குணத்தால 9 பேரோட வாசனையும் உங்களுக்கு அவங்களோட நற்குணங்கள் உங்களுக்கு தெரியாமயே போயிடுங்க. எப்படி ஒரு நல்ல மனங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன நெகட்டிவா உங்களுக்கு வந்து நாத்தம் வரும்போது, அந்த நறுமணங்கள் குடுக்கக்கூடிய வாசனை டக்குன்னு அழியோட அழிஞ்சு போதோ, அதே மாரி தான் உங்கள சுத்தி இருக்கிற தீயவர்கள் ஒருத்தரே ஒருத்தரே இருந்தா கூட, அந்த தீயவர்களால உங்களுக்கு நெகட்டிவ் தான் முடியும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தீய குணங்கள் இருக்கிறவங்கள எப்ப நீங்க கண்டறியறீங்களோ, அவங்கள பத்தி அவங்கள விட்டு தூரம் போகும்போது உங்களுக்கு எல்லாமே நலம் கொடுக்கக்கூடிய விஷயமாவே மாறிடும். எந்த விஷயமுமே மன அழுத்தம் அளவுக்கு போவே போகாதுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். உங்களோட மன அழுத்தத்திலருந்து விடுபடக்கூடிய விஷயங்கள். இது தவிர இன்னும் ஈஸியா சில விஷயங்களும் கூட நீங்க வேணும்னா பண்ணிக்கலாம். இல்லங்க என்னால ஸ்ட்ரெஸ்ஸ விட்டுலாம் வெளியில வர முடியாது. அது எப்படிங்க இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு. நான் அத பத்தி யோசிக்காம அத விட்டுட்டு ஆனா எப்படி வர்றது? இப்படி சொல்லக்கூடிய ரகங்கள் உடைய மக்கள் கூட இருக்காங்கங்க. அப்படிப்பட்ட மக்களா நீங்க இருந்தீங்கன்னா, ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய கவலைய பத்தி அசை போடுறதுல உங்களுக்கு பெரிய சுவாரஸ்யம் இருந்துச்சுன்னா, அதுக்குன்னு டைம் ஒதுக்குங்க. காலையில 1/4 மணி நேரம் எனக்கு நடந்த எல்லா கஷ்டத்தை பத்தி யோசிப்பேன். அதே மாரி சாயந்தரம் ஒரு 1/4 மணி நேரம். இன்னைக்கு எனக்கு நடந்த எவ்வளவு விஷயம் கவலைப்படக்கூடிய விஷயமோ அத பத்தி யோசிப்பேன். அப்படின்னு நீங்களே உங்களுக்கு ஒரு 1/4 மணி நேரம் டைம் ஒதுக்கிங்க. அவ்வளோதாங்க. மத்த நேரத்துல உங்களோட வேலைய இழுத்து போட்டு வேற வேலைய பார்த்துட்டு போயிடுங்க. இப்படி பண்ணும்போதும் கண்டிப்பா ஸ்ட்ரெஸ்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாம போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் நல்லா கிடைக்கும். இது இல்லாம பார்த்தீங்கன்னா, நொறுக்கு தீனி சாப்பிடுங்க. நிறைய பேரு நிறைய வேலை கன்டினியூஸா செய்யும்போது பார்த்தீங்கன்னா, நொறுக்கு தீனி தாங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா நொறுக்கு தீனி சாப்பிடும்போது கார்போஹைட்ரேட் தான் நிறைய விஷயம் இருக்கும் உங்களுக்கு. அது உங்களுக்கு செரிமான விஷயத்த வந்துட்டு அதிகமா உங்களுக்கு கொண்டு வரும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல ரொம்ப ரொம்ப குறைக்குங்க. மனத அமைதிப்படுத்தும். எப்ப வயிறு ரொம்புதோ, அப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங் உங்களுக்கு அதிகமா ஏற்படுத்தாது. ஆனா ஒண்ணுங்க, இந்த நொறுக்கு தீனிய நீங்க அதிகமா சாப்பிடும்போது வெயிட்டும் ஏறிடும். அதையும் நீங்க பார்த்துக்கணும். இது இல்லாம பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணணும் அப்படின்னா, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைய வாழணும். என்னோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் குடுத்த வாழ்க்கை. இந்த கடவுள் குடுத்த வாழ்க்கையில ஆகாயம் அளவு விரிஞ்சு இருக்கு. இது எல்லாமே எனக்காக கடவுள் குடுத்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கைய நான் நல்லா அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன நான் நல்லா உருவாக்கணும். அதுக்கு என்னென்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வானத்த நோக்கி இந்த கடவுளுக்கு ஒரு நன்றி. இந்த கடவுள் குடுத்த இந்த வாழ்க்கை என்னோட வாழ்க்கை அப்படின்னு சுதந்திரமா உங்களோட வாழ்க்கைய பத்தி ஒரு தடவ திருப்பி பாருங்க. இப்படி பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு ரொம்ப ரிலாக்சேஷன் வர்றதையும் பார்க்க முடியும். இது எதுவுமே உங்களுக்கு இன்னும் ரிலீஃப் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா வீட்ல பாட்டு இருந்துச்சு அப்படின்னா இசையால போங்க. அதுல இருக்கக்கூடிய டயலாக் தான் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ரிலாக்ஸ்டா போகக்கூடிய மனதை வந்து வருடக்கூடிய இசை இருந்தாவே போதும். இப்ப இசை போட்டு கேட்கற அளவு கூட எனக்கு மூடு இல்லைங்க, நான் என்னதான் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெட்டர் குளிக்க போங்க. குளிக்கும்போது ஓரளவு வார்ம் வாட்டரா போட்டு தண்ணியை மெதுவா ஊத்தி குளிக்கும்போது உங்க கை கால் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் வர்றதை உங்களால உணர முடியும். கண்டிப்பா அந்த பிரச்சனை அழுது தீர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தா கூட குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தொடச்சி விட்ட மாதிரி அந்த பிரச்சனை காணாம போகிறது கண் கூடாவே நீங்க பார்க்க முடியும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு எப்பயுமே stress இருந்துட்டு தாங்க இருக்கு, ரெகுலரா stress இருக்கு, ரெகுலரா போயிட்டு நான் இது மாதிரிலாம் குளிச்சுட்டு இருக்க முடியாது, இது ரெகுலரா போய் நான் பாட்டு கேட்டுட்டு இருக்க முடியாது, நீங்க சொல்றதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க கூட நீங்க பேசக்கூடிய கதையெல்லாம் கேட்கறது உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி பெட்ஸை வளர்க்க ஆரம்பிங்க. இந்த செல்ல பிராணிகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கம்ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா வேற யாரும் கொடுக்கறது இல்லை. அந்த செல்ல பிராணிகளை வளர்க்க ஆரம்பிங்க. அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதை வாக்கிங் கூப்பிட்டு போங்க, இல்லை அது கூட விளையாட ஆரம்பிங்க. இது போதுங்க, ஸ்ட்ரெஸ்ன்றது எங்க போச்சுன்னு காணாம போயிடும். அவ்வளவுதாங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில மன அழுத்தம் மன அழுத்தம்னு அது பெருசா பேசிக்காம ரொம்ப ரிலாக்ஸ்டா வாழ்க்கைன்றது ஒரு சின்ன வட்டம் தாங்க. நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் வந்து நம்ம கூட சந்தோஷமா இருந்தாங்கன்னா நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது குடும்பத்துக்குள்ளேயும் சரி, நம்ம குடும்பத்துக்கு தாண்டி பாத்தீங்கன்னா நண்பர்களோட வட்டமும் சரி, எல்லார்கிட்டயுமே பேசிக்கிட்டு சந்தோஷமா இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே மன அழுத்த அளவுக்கு நமக்கு பெரிய பிரச்சனையா கொண்டு போறது இல்லைங்க. இதுல எதுலையுமே உங்களால திருப்திப்படுத்த முடியல, உங்க மனதை ரிலாக்ஸ் பண்ண முடியலன்னா வேற வழியே இல்லைங்க, கடவுள்கிட்ட அர்ப்பணிங்க. மனமுருகி நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு நல்ல வயசு நல்ல வழியை காட்டுவாங்க. எப்படி மன அழுத்தத்தை விட்டு ஈஸியா வெளிவரக்கூடிய விஷயத்தையும் காப்பாத்துவாங்க. நல்லா நிமிர்ந்து நில்லுங்க. நம்மளோட வாழ்க்கை நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை உருவாக்குங்க. செடி கொடிங்களோட பேசுங்க, உங்களை சுத்தி இருக்கிற செல்ல பிராணிகளோட விளையாடுங்க. திரும்பவும் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை, இது ஒரு தடவை தான் கிடைச்சது, திரும்ப கிடைக்காது அப்படின்றத நினைச்சிட்டு உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமா செலவிடுங்க. அழுத்தம் எப்படி ஈஸியா காத்து போல பறந்து போறத உங்களால ஈஸியா உணர முடியும். வாங்க அடுத்த ஒரு வீடியோல வித்தியாசமான இன்னொரு ஒரு டாபிக்கோட திரும்ப பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.